அனைவருக்கும் வணக்கம். அரசியல் கட்சிகளின் உயிர் நாடி ஓட்டுக்கள் தான். அது கிடைக்காவிட்டால் தலைவன் கையில் உள்ள காசு தீர்ந்தவுடன் கட்சியும் காணாமல் போய்விடும். இதனால் தான் ஓட்டு எங்கே விழும் என்று தெரிகிறதோ அங்கே கறிக்கடையை சுற்றி வரும் காக்கைகளாக அரசியல் கட்சிகள் சுற்றி வருகின்றன. நம் நாட்டில் பெரும்பாலானோர் இந்துக்கள் தான் என்றால் கூட யாரும் நான் இந்து, அதனால் ஓட்டு போட போகிறேன் என்று கூறுவது கிடையாது. அதனால் அரசியல் கட்சிகளும் இந்த தொகுதியில் இந்துவை நிறுத்துவோம் என்று அறிவிப்பதும் இல்லை. இந்த நாட்டில்தான் ஜாதிக்கு ஓட்டு இருக்கிறது, ஆனால் இந்து மதத்திற்கு என்று ஓட்டு இல்லை. இதனால் ஒவ்வொரு தொகுதியிலும் பெரும்பான்மையாக உள்ள ஜாதியைச் சேர்ந்தவர் மட்டுமே வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார்கள். கிறிஸ்தவம், இஸ்லாம் மதங்கள் அப்படி அல்ல. Church, Jamad தில் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என முடிவெடுக்கப்படுகிறதோ அவருக்குத்தான் போடுவார்கள். கடந்த காலத்தில் இது உண்மையாக இருந்தது. இதனால் அரசியல் கட்சிகள் அவர்களை தாஜா செய்ய தொடங்கி இப்போது வரை அதனை தொடர்ந்து வருகிறார்கள். நம்பிக்கை இல்லாமல் இப்தார் நோன்பில் கலந்து கொள்வது, நோன்பு காலங்களில் தர்காவிற்கு அரிசி வழங்குவது, ஹஜ் ஜெருசலேம் யாத்திரைக்கு மானியம் வழங்குவது போன்றவை இந்த தாஜா திட்டத்தில் சேர்ந்ததுதான். திமுக தலைவராக இருந்த கருணாநிதி முதல்வராக இருந்தபோது இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கியதும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் கடன் வழங்குவதும் தான் பெரும்பாலான மக்களுக்கு பலன் தரும் திட்டங்கள். இப்படி தாஜா செய்து ஓட்டு பெறும் அரசியல் கட்சிகள் உண்மையில் எந்த அளவிற்கு சிறுபான்மையினர் நலன் பாதுகாக்கிறார்கள் என்பதை அவர்கள் தேர்தலில் இடம் ஒதுக்குவதில் இருந்தே தெரிந்து கொள்ளலாம். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நாட்டின் பாரம்பரிய இஸ்லாமிய கட்சி. பெரும்பாலும் திமுக உடன் தான் கூட்டணி அமைக்கும். இந்த கட்சிக்கு திமுக ஒரே ஒரு தொகுதியைத்தான் ஒதுக்கும். பெரும்பாலும் அது இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கும் பகுதியாகத்தான் இருக்கும். இதை தவிர தோல்வி பெறும் இடங்களின் எண்ணிக்கையை குறைக்க விரும்பும் கட்சிகள் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களின் தற்காலிக பாதுகாவலனாக உருவெடுத்து இடங்களை அள்ளி வழங்கும். இதனால் ஒரு பயனும் இல்லை. இப்போது வெளியே தெரிந்துள்ள நிலைப்படி இஸ்லாமியர்கள் ஒரே ஒரு இடத்தில் போட்டியிடப் போகிறார்கள். இதுதான் தங்களை பாதுகாக்கும் என்று நினைக்கும் அரசியல் கட்சிகள் சிறுபான்மையினருக்கு கொடுக்கும் மரியாதை. ஆட்டோவிற்கு பதிலாக குதிரை வண்டிகள் புழக்கத்தில் இருந்த காலத்தில் குதிரை வண்டிக்காரர் அளவுக்கு அதிகமாக ஆட்களை ஏற்றி விடுவார். குதிரை இழுக்க முடியாமல் திணறும். அதை சமாளிக்க ஒரு குச்சியில் சிறிது புல்லுக்கட்டை கட்டி குதிரையின் கண்ணுக்கு தெரியும்படி வண்டியின் முன்னே கட்டிவிடுவார். இதை பார்த்ததும் பசியால் வாடும் குதிரை புல்லை தின்ன முன்னே செல்லும், புல்லுக்கட்டும் முன்னே செல்லும்.
இந்த விளையாட்டு குதிரை வண்டியை தேவையான இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். அங்கு சிறிது புல் போடப்பட்டு குதிரையின் களைப்பு போக்கப்படும். இந்த ஏமாந்த குதிரையைப் போலத்தான் சிறுபான்மை இன மக்கள் கூட்டணியில் இடம் ஒதுக்காவிட்டால் கூட அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் இடங்களில் அவர்களுக்குத்தான் இடம் ஒதுக்குவார்கள். ஆனால் அதை கூட்டணி கட்சிக்காக ஒதுக்கியது போல கணக்கு காட்டுவார்கள். இதனால் மற்ற தொகுதிகளில் அந்த கட்சியை நம்பி அவர்கள் ஓட்டு போடுவார்கள். இந்த ஏமாற்று வேலையை புரிந்து கொண்ட இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் பாஜகவிற்கு வாக்களிக்கிறார்கள். இதற்கு கெட்ட நண்பனை விட எதிரி நல்லவன் என்ற முடிவுதான் காரணம். இதனால்தான் பாஜக நாடு முழுவதும் இத்தனை இடங்களை பிடிக்க முடிகிறது. முஸ்லிம்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் ஓட்டு போடாமல் இந்துக்களின் ஓட்டு மட்டுமே பாஜகவிற்கு விழுந்தது என்று சிலர் கூறுவது உண்மை என்றால் இந்த நாடு இந்து நாடாக 2015ஆம் ஆண்டே மாறியிருக்கும். ஆகவே சிறுபான்மையின மக்கள் தங்கள் வளர்ச்சிக்கான பாதையை நிர்ணயம் செய்து கொண்டு Church, Jamad போன்றவை தங்களின் தேவையை வெளிப்படையான தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டு அதையும் வெளிப்படையாக ஏற்கும் கட்சிகளுக்கு ஓட்டு போடுவது நல்லது. அதை விடுத்து அரசியல் கட்சிகள் நாக்கில் தேனை தடவுவதை நம்பி வாக்களித்தால் தற்போது உள்ள நிலையில் ஒரு அடி கூட முன்னேற முடியாது என்பது நிதர்சனம். நன்றி.